அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனி ரத்னா நகருக்கு அருகில் ஹரி கார்டனில் அமைந்துள்ள ஒரு வடக்கு பார்த்த ஹை சீலிங் வீடை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த வடக்கு பார்த்த ஹை சீலிங் வீடு வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி பாதையில் வடக்கு பார்த்து கார் பார்க்கிங்கோட நல்ல ஒரு விஐபி ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு எக்ஸ்ட்ராக்ஸாக எங்கே இருக்குது அப்படின்னா, அல்லிநகரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் பைபாஸ்க்கு, அதாவது பைபாஸ்லேருந்து ஃபோர்வே 4 வழிச்சாலையிலிருந்து சரியாக 100 மீட்டர் தொலைவில் ரொம்பவே அருமையாக அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்து நல்லா கம்பீரமாக அமைச்சிருக்காங்க. நல்ல அருமையான வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் பார்க்கிங், கீழே வந்துக்கிட்டு ஒரு கார் பார்க்கிங், ஒரு ஹால், ஒரு bedroom with attach western rest ரூம்ஸோட அமைச்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா full and full cupboard work, TV ஷோகேஸ்லேருந்து, மாடலர்ஸ் கிச்சன்லேருந்து, அது மாத்திரம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் இருக்க பீரோவிலேருந்து எல்லாமே full and full cupboard work பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங்கில் உங்களுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையாகவே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்னை தரத்தில், சென்னையிலலாம் வீடு வந்துட்டு ஆர்கிடெக்ட் ஒர்க்கில் பயங்கரமாக பண்ணுவாங்க. அந்த தரத்தில் வந்துக்கிட்டு நல்லாவே பண்ணியிருக்காங்க. இது ஆர்கிடெக்ட் ஒர்க் மாதிரி தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கும். ஆனால் இன்ஜினியர் கட்டின வீடு, நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மேலே ஹை சீலிங் மேலே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு kitchen, attach rest rooms with பால்கனியோட கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு பார்க்குறதுக்கே நல்ல ஒரு அருமையாக இருக்குங்க. இயற்கை எழில் கொஞ்சம் தேனி மாவட்டத்தில் இந்த வீடு வந்துட்டு பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து 30 அடி பாதையெல்லாம் நல்லா கம்பீரமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு பிளான் அப்ரூவல், பில்டிங் அப்ரூவல் எல்லாமே இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டில் இந்த வீடு வந்துட்டு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான வீடு. இதை நீங்கள் வாங்க விரும்புகிறவங்க லோன் எலிஜிபிள் கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக லோன் போட்டு வாங்கலாம். லோன் போட்டு வாங்குறதுக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நியர்பையில் வந்துட்டு 4 வழிச்சாலை கரெக்டாக உங்களுக்கு 100 மீட்ரு தொலைவில், 100 மீட்டருன்றது நான் அதிகமாக தான் சொல்கிறேன், ஒரு 50 மீட்ரு தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா 4 வழிச்சாலை இருக்குது. வலது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரியகுளம் ரோடு, அதாவது தேனி பழைய பஸ் ஸ்டாண்ட் புது பஸ் ஸ்டாண்டு போகிறப்ப பெரியகுளம் ரோடு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு 50 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல வீடுங்க. நல்லா வாஸ்து பார்த்து அருமையாகவே வந்துட்டு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 72 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 72 லட்ச ரூபான்றது நிர்ணய விலை அல்ல. இந்த விலையிலிருந்து உங்களுக்கு நன்றாகவே குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த வீட்டிற்கு ஒரு போர் வசதி இருக்குது. நல்ல தண்ணிக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக கிடச்சிருன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்குறதா இருந்தால் இந்த வீட்டில் வந்து நீங்கள் பியூரிட்டி போட்டு தான் யூஸ் பண்ணிக்கிறணும் தண்ணி கொஞ்ச நாளைக்கு. ஏன்னா விஐபி ஏரியான்றதுனால இப்போ தான் வீடுகள் வந்துக்கிட்டு நல்லா வந்துக்கிட்டு இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் ஓப்பன் ஆகிட்டே இருக்குது. 1.5 ஏக்கரில் ஃப்ளாட்டு போட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே விற்றுட்டாங்க. விற்றுட்டு ஒரு 4 வீடு கட்டியிருக்காங்க. இந்த 4 வீட்டில் 3 வீடு சேல் ஆயிடுச்சு. இந்த வீடு தாங்க இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னுடைய தொலைபேசி எண் மற்றும் இந்த வீட்டை பற்றினதான விவரத்தை என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொண்டு மென்மேலும் எங்களை ஊக்கப்படுத்துங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. எப்படி தெரியுதுன்னு பாருங்க. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற அருமையான வீடு. 2.5 சென்டில் 2 வீடு வாங்கினீங்கனாலும் எப்படி பார்த்தாலும் 2.5 சென்டில் இருக்க வீடு இன்றைக்கி 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? மேலே இங்கேயும் உங்களுக்கு பக்காவாக இருந்துக்கலாம். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 25 லட்ச ரூபான்றது சேவிங்ஸ் தான். பாருங்கள், இந்த வீடு ஆப்போசிட்டில் இருக்க வீட்டில் சேல் ஆயிடுச்சு பக்காவாங்க.